Welcome to Ennum Ezhuthum.
அனைவருக்கும் வணக்கம். மூன்றாம் பருவம் நான்காம் வகுப்பு ஆங்கில பாடம், நான்காவது பாடம் everyone is important. இந்த பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள வினாக்கள் மற்றும் அதற்கான விடைகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். Circle the correct word and frame a sentence அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. Who weave clothes அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. டாக்டர்ஸ், ஃபார்மர்ஸ், வீவர்ஸ். இதில் மூன்றாவதாக உள்ளது தான் சரியானது. அந்த வார்த்தையை நம்ம எடுத்து கீழே திரும்ப நம்ம அந்த வாக்கியத்தை எழுதியிருக்கிறோம் பாருங்கள். The weavers weave clothes. Second one பாருங்கள். Who can do many tricks? இதுக்கு மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சரியானது magicians. The magicians can do many tricks. இதுதான் சரியான சென்டென்ஸ். அடுத்து கீழே பாருங்கள். What is done to add colours to clothes? இதுக்கு சரியான விடை dyeing. Dyeing is done to add colours to clothes. அடுத்து கீழே மேட்ச் அண்ட் ரைட் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன்று பாருங்கள். It is a long thin piece of cotton or wool. It is thicker than thread. We use it for weaving. எதுக்கு பொருத்தமானது? லாஸ்ட் ஒன் பாருங்கள். பிக்சர் போட்டிருக்காங்க. It is a yarn. அடுத்து செகண்ட் பாருங்கள். It is a small machine with a wheel. It is used to make thread from cotton. We drive it with our hand or foot. இதுக்கு பொருத்தமானது படம் போட்டிருக்காங்க. கோடு போட்டு நம்ம இணைச்சிருக்கோம் பாருங்கள். It is a spinning wheel. அடுத்து தேர்ட் ஒனுக்கு the person plays many tricks in a show. The person always wears a hat and has a stick in his hands. இதுக்கு பொருத்தமானது அந்த மெஜிஷியன் படம் போட்டிருக்காங்க பாருங்கள். அதுக்கு கோடு போட்டு இணைச்சிருக்கிறோம். மேலே first one the person is a magician அப்படின்ட்டு நம்ம எழுதியிருக்கிறோம். அடுத்த பக்கத்தில் பாருங்கள். Replace the underlined word with its synonym and rewrite the sentence அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நான்கு வார்த்தைகள் மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இன்வைட்டட், ரீச்டு, பிளான்டு, ஹாப்பி. இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள சென்டென்ஸை படித்து பாருங்கள். ஒவ்வொரு சென்டென்ஸ்லையும் ஒரு அண்டர்லைன் பண்ணியிருப்பாங்க ஒரு வார்த்தைக்கு. அந்த வார்த்தைக்கு சினானிம் வேர்டு எது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நான்கில் ஒன்றை நம்ம சூஸ் பண்ணி அந்த சென்டென்ஸை ரீரைட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள், நம்ம எழுதியிருக்கிறோம். ஃபஸ்ட்டு ஒன்னில் பாருங்கள், ஷெட்யூல்டு, அதுக்கு கோடு போட்டிருக்காங்க. அதுக்கு பொருத்தமான சினானிம் வேர்டு மேலே பாருங்கள், பிளான்டு. இதை பயன்படுத்தி நம்ம அந்த சென்டென்ஸை திரும்ப ரீரைட் பண்ணியிருக்கிறோம். அடுத்து செகண்ட் பாருங்கள், எக்ஸைட்டட்.
இதுக்கு பொருத்தமான சினானிம் வேர்டு மேலே பாருங்கள், ஹாப்பி. அதை எடுத்து நம்ம எழுதியிருக்கிறோம் திரும்ப. தேர்ட் ஒனுக்கு அரைவ்டு, அதுக்கு அண்டர்லைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு சினானிம் வேர்டு ரீச்சுடு. ஃபோர்த்து ஒனுக்கு கால்டு, இதுக்கு சினானிம் வேர்டு இன்வைட்டட். இதே போல் அப்படியே பார்த்து நீங்கள் எழுதிக்கலாம். Read the passage about the picture, rewrite the passage correctly அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பிக்சரை பாருங்கள், பக்கத்தில் ஒரு பேசேஜ் கொடுத்துருக்காங்க. இதை படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு மீதமுள்ள ஸ்டோரியை நாம் எழுதியிருக்கிறோம் பாருங்கள். இதை அப்படியே நீங்கள் பார்த்து அப்படியே எழுதிக்கலாம். Nikila is small girl. She lives in a village with her family. Her grandmother fetches water from a well near the house. There is a big mango tree with many mangoes near the house. Her grandfather is sitting on a chair. Nikila is giving him a glass of water. It is a happy family. அடுத்த பக்கத்தில் read the story in groups அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாலா ஸ்பின்ஸ் மேஜிக் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டோரியை படித்து பாருங்கள். இது சம்மந்தமான கேள்விகள் அடுத்த பக்கத்தில் கேட்டிருக்காங்க. ஆன்சர் the following questions அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். Where does the story take place? The story takes place in Periya Negamam at Chennai. Second பாருங்கள். Who is the main character of the story? The main character of the story is Bala. Third one, who made math fun for Bala? Bala's Thatha made math fun for him. Fourth one பாருங்க. Where did they go in Chennai to sell the sarees? They went to a big house in Purasaiwakkam to sell the sarees. Fifth one பாருங்க. Whose room was filled with toys? Nitin's room was filled with toys. Sixth one பாருங்க. What did Bala teach Nitin? Bala taught Nitin how to play with a spinning wheel. Seventh பாருங்க. What did Nitin's mother call Bala's father? Nitin's mother called Bala's father a weaving magician. Complete the sentences with the names of the character அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க. His family lived in Periya Negamam. He is Bala. Second பாருங்க. He taught math using yarn. He is Bala's Thatha. Third one, he displayed the sarees to the lady. He is Bala's Appa. Fourth one, Appa sold many sarees to her. She is Nitin's mother. Fifth one பாருங்க. His room was full of toys. He is Nitin.
அடுத்த பக்கத்தில் ரீட் அண்ட் ரைட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் ஒரு பேசேஜ் கொடுத்துருக்காங்க, ஒரு ஸ்டோரி மாதிரி. மீதி உள்ளதை நம்ம ஃபில்லப் பண்ண சொல்லியிருக்காங்க. நாம் எழுதியிருக்கிறோம் பாருங்கள். இதை பார்த்து நீங்கள் அப்படியே எழுதிக்கலாம். லிசன் அண்ட் ரைட் அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. இங்கே முக்கியமான வார்த்தைகளை இங்கே நம்ம எழுதியிருக்கிறோம். இதே கூட நீங்கள் அப்படியே பார்த்து எழுதிக்கலாம். Spinning wheel, magician, displayed, reached, weaving. அடுத்த பக்கத்தில் my Journal அப்படின்னு சொல்லிட்டு I am Balu, I am living in Periya Nagamam. My appa and thatha are handloom weavers. All my family members help my father in weaving sarees. We are good at dyeing and weaving yarns. My father sells the sarees in the nearby town. He works hard for my family. இதே போல் now write about the person who support your family in the lines given below அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்த கோட்டில் உங்கள் ஃபேமிலிக்கு யார் சப்போர்ட் பண்ணுறாங்க, அம்மாவா அப்பாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவங்கள பற்றி அவங்க என்ன வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி எழுத சொல்லியிருக்காங்க. இங்கே நாம் மாடலுக்கு எழுதி காட்டியிருக்கோம். இதை பார்த்து கூட நீங்கள் அப்படியே எழுதிக்கலாம்.